மயிலாடுதுறை அருகே முடிகண்டநல்லூர் ஊராட்சி சி. புலியூர் கிராமத்தில் கிராம மக்களின் நீண்ட வருட கோரிக்கையை ஏற்று பகுதி நேர அங்காடியை எம்எல்ஏ எஸ். ராஜகுமார் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த முடிகண்டநல்லூர் ஊராட்சியில் புரசங்காடு, ஓடைக்கரை மற்றும் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி சி. புலியூர் ஆகிய கொள்ளிட கரையோர கிராமங்களில் வசிக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட குடிமைப் பொருள்களை வாங்கிட முடிகண்டநல்லூர் மற்றும் திருச்சிற்றம்பலம் ஆகிய இடங்களில் உள்ள அங்காடிக்கு சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியிருந்ததால் மழைக்காலங்களில் கடும் அவதியடைந்தனர். இதனால் சி. புலியூர் பகுதியில் பகுதி நேர அங்காடி திறக்க நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை ஏற்று மயிலாடுதுறை எம்எல்ஏ பரிந்துரையின் பேரில் சி. புலியூரில் பகுதி நேர அங்காடி திறக்கப்பட்டது. மயிலாடுதுறை வட்ட வழங்கல் அலுவலர் நாகலட்சுமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் கலந்து கொண்டு அங்காடியை திறந்து வைத்தார். இதில் மாவட்ட குழு உறுப்பினர் இளைய பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன் மூலம் சி. புலியூர், புரசங்காடு, ஓடக்கரை கிராமங்களில் வசிக்கும் 270 குடும்ப அட்டைதாரர்கள் பயனடைவார்கள்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.